நன்மையை தெரிந்து கொள்கிறாய் என்று சொன்னால் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்வதை தெரிந்து கொள்வது என்று சொல்லி அர்த்தம். என்னுடைய பார்வைக்கு நன்மையானது ஒன்று இருக்கும், என்னுடைய பெற்றோருக்கு, எனக்கு, என்னுடைய வெல்விஷர்ஸுக்கு நன்மை என்று சொல்லி காணப்படுகிறது இருக்கும். ஆனால் நன்மை என்று சொன்னால் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை நீ தெரிந்து கொள்ளுகிறாய் என்று சொன்னால் நீ நன்மையை தெரிந்து கொள்ளுகிறாய் என்று சொல்லி அர்த்தம். உபாகமம் 12ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்கலாம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்வதனால் நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படிக்கு நான் உனக்கு கற்பிக்கிற இந்த எல்லா வார்த்தைகளையும் நீ கவனித்து கேள்.
எல்லா வார்த்தையும் நீ கவனித்து கேள். இந்த வசனம் சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்வதனால உன் சந்ததியே ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. உனக்கு பின் நீ விட்டு செல்கிற உன்னுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஏன் அப்படின்னா நீ உன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை நீ செய்கிறாய் அப்படின்னு சொன்னா நீ அதை தெரிந்து கொள்ளுகிறாய், ஆனபடினால நீ செய்கிறாய். ஹல்லேலூயா. அப்ப ரெண்டு உதாரணங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன். 2 நாளாகமம் 31:20. இந்த பிரகாரமாக எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானதை செய்தான். ஹல்லேலூயா. சவுலை நீங்க பாக்குறீங்க, ஜனங்களுக்கு முன்பாக செம்மையானதை, ஜனங்களுக்கு உண்மையா இருக்கிறத அவன் செய்கிறதை நீங்க பாக்குறீங்க. ஆனா இந்த இடத்துல எசேக்கியா குறித்து வாசிக்கிறோம், தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானதை அவன் செய்தான். அப்படி செய்யும் பொழுது ஒருவேளை ஜனங்களுக்கு பிரியம் இல்லாம இருக்கலாம் அது. ஆனால் அதை குறித்தெல்லாம் அவன் கலங்கல. அவன் செய்தது கர்த்தருக்கு முன்பாக செம்மையும் நன்மையும் உண்மையுமானதை செய்தான். ரெண்டாவது, எகிப்திய மருத்துவச்சிகளை குறித்து இப்படியாய் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல அவர்கள் காரியத்தை செய்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, பார்வோன் ஒரு சட்டத்தை பிறப்பித்தான். எல்லா இஸ்ரவேலினுடைய ஆண் பிள்ளைகளையும் கொன்று போட வேண்டும் என்கிறதான ஒரு சட்டத்தை அவன் பிறப்பித்தான். அந்த நாள்ல பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா யாத்திராகமம் 1:20 எழுதப்பட்டிருக்கு, இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். என்ன தெரியுமா செஞ்சாங்க அவங்க? அவர்கள் பார்வோன் எப்படியா இருந்தாலும் சொல்ற கட்டளை கீழ்ப்படியெல்லாம் கொண்டு போட்டுருவான். ஆனால் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது முக்கியம் என்பது எப்படிதான் அவர்களுக்குள்ள வந்ததுன்னு தெரியல. அப்படி ஒரு காரியத்தை ஆண்டவர் அவர்களுக்குள்ள போட்டார். ஆனால் அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். ஹல்லேலூயா. கீழ்ப்படிந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஆண் பிள்ளைகளை தப்ப விடுகிறதை நீங்க பார்ப்பீங்க. அந்த வசனம் சொல்லுகிறது, இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். அவர்கள் தேவனுக்கு பிரியமான ஒரு நன்மையை, செம்மையானதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். ஜனங்கள் மிகவும் பலத்து போனார்கள். அப்ப நீ ஆண்டவருக்கு பிரியமான ஒரு நன்மையை நீ தெரிந்து கொண்டனா ஆண்டவர் உனக்கு நன்மையை செய்ய ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. இந்த இஸ்ரவேலின் தேவன் அதிகமாக அவர்களுக்கு தெரியாது. இஸ்ரவேலுடைய தேவன் அவர் அப்படிதான் தெரியும். இவர்களோ எகிப்தியர்கள், பார்வோனுக்கு கீழே வேலை செய்கிறவர்கள். ஆனாலும் கூட அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அந்த இஸ்ரவேலின் தேவனுக்கு பிரியமான அல்லது மெய்யான தேவனுக்கு பிரியமான ஒரு காரியத்தை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில செய்தபடினால வசனம் சொல்லுகிறது, தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தாராம். ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவர் இன்னும் அறிந்து கொண்டிருக்கிறேன், இன்னும் சரியா தெரியல இன்னும் அவரை அப்படின்னா கூட அவருக்கு பிரியமான காரியம் என்னன்றதை நீங்க ஆராய்ந்து பார்த்து பார்த்து அதெல்லாம் செய்ய நீங்க பழக ஆரம்பிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு நன்மையானதை அவர் செய்வார்.